அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு குழந்தை பாக்கியம் கிடைக்க. இப்போ ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்த உடனேயே குழந்தை பிறக்க வேணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்கும். இது ஒரு சிலருக்கு வந்து ஒரு அடுத்த ஆண்டே நடக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஆண்டுகள் கழித்து இந்த நிகழ்வு நடக்கும். அதற்கு மேற்பட்டு நேரம் எடுக்கும் பொழுது, அதாவது காலதாமதமாக குழந்தை பிறப்பதற்கு காலதாமதமாகுது அப்படின்னா ஜாதக ரீதியாக ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறது நல்லது. ஒவ்வொரு மனிதனுக்கும் புத்திர பாக்கியத்திற்கு காரணமாக இருப்பவர் சுக்கிரன். அவர் வந்து இல்லற வாழ்விற்கு உரியவர். ஜாதகத்தில் வலுப்பெற்ற சுக்கிரன், அதாவது சுக்கிரன் ஆட்சி உச்சம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி இருக்கும் பொழுது அந்த தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். ஒரு சிலருக்கு இது காலதாமதமாக நடக்கும். சரி, ஜாதக ரீதியாகவும் எந்த பாதிப்பும் இல்லை, உடல் ரீதியாகவும் எந்த பாதிப்பும் இல்லை, ஆனாலும் குழந்தை பிறக்க காலதாமதமாகுது அப்படின்னா அதற்கு ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலில் சென்று வழிபாடு செய்து வரும் பொழுது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க ஒரு மிக சிறப்பான ஒரு கோவில். அது எங்கே இருக்குன்னா ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த அம்மனோட பேர் வந்து நம்புநாயகி அம்மன் அப்படின்னு கோவில். அந்த அம்மனோட பேர் நம்புநாயகி அம்மன் சொல்லுவாங்க. இந்த கோவிலில் சென்று வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்து வரும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு மஞ்சள் வாங்கி பூசணும். அதாவது மஞ்சள் கொம்பு வாங்கி அங்கே இருக்கக்கூடிய அம்மியில் அரைச்சி அம்மனுக்கு பூசணும். அப்படி பூசி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு திருமண தடை இருந்திருக்கும். அந்த திருமண தடையும் நீங்கும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை. தொலைபேசி எண்கள் 9566654582 என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு சந்திக்கவும்.